அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு பல விஷயங்கள்ல நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்மளோட இணைந்திருக்கிறவர் திருமதி நளினி கோபாலன் அவர்கள். நளினி கோபாலன் அப்படின்ற பேரை கேட்ட உடனேயே ஃபேஸ்புக், அதாவது முகநூல்ல ஆக்டிவா இருக்கிறவா எல்லாருக்குமே இந்த பெயர் ஒரு பரிச்சயமான பெயர். இன்றிலிருந்து இவர் நம்முடைய நேயர்களுக்கு பரிச்சயமான முகமாகவும் ஆகப் போகிறார். நளினிஜி, அவளை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அவ வந்து என்னோட ரேக்கி மாஸ்டர், என்னோட குரு. நிறைய விஷயங்கள் அவளை பத்தி பேசலாம். நம்ம ஒரு ஒரு தொடர்லையும் கொஞ்சம் கொஞ்சமா பேசுவோம். நளினிஜி, உங்களுக்கு உங்களோட எழுத்துக்கள் வந்து பல ஃபேஸ்புக் மூலியமாகவும் மற்றதெல்லாம் பார்த்துருக்கேன். உங்க ஃபேஸ்புக்கில் நீங்க எழுதுறது வந்து வாட்ஸ்அப்பில் கூட வந்து நிறைய பேர் பகிர்ந்துட்டு இருக்கா. உங்களுக்கு இந்த மாதிரி எழுதணும், இதுலலாம் ஒரு ஆர்வம் எப்படி ஏற்பட்டது?
நமஸ்காரம் எல்லாருக்கும். முதல்ல சொல்லணும்னாக்க எனக்கு நிறைய படிக்க பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து படிக்க படிக்க மைண்ட்ல நிறைய ஐடியாஸ் எல்லாம் வரும். அதான் I didn't put them into words. அதுக்கு ஒரு சான்ஸ் சந்தர்ப்பம் எல்லாம் கிடைக்கல. ஒரு மாதிரி ஸ்டேஜ்ல கொஞ்சம் நிறைய ஃப்ரீ டைம் கிடைச்சப்போ அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசிச்ச போது குட்டி குட்டியா இங்கிலீஷ்ல வந்து ஃப்ரேசஸ் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த சின்ன சின்ன காமன் ப்ராவர்ப்ஸ் அந்த மாதிரிலாம் ஃபேஸ்புக்ல போட ஆரம்பிச்சேன். அது ரொம்ப பிடிச்சிருது. அதுக்கப்புறம் நிறைய அந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சு படிக்க முதல்ல இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு ஸ்விட்ச் ஆன் பண்ணேன். பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் எழுதுறதெல்லாம் பார்ப்போம் இல்லையா, ஆன்மீகத்தை பத்தி எல்லாம் நம்மளும் அந்த மாதிரி எழுதலாமேன்னு படிச்சு கொஞ்சம் என்னோட இமேஜினேஷன் யூஸ் பண்ணி நிறைய எழுத ஆரம்பிச்சேன். அது ஹாபியா ஆரம்பிச்சது ரொம்ப அதுல ஈடுபாடு வந்துடுது. அப்ப நிறைய எழுத ஆரம்பிச்சேன். அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ரஸ் ஆச்சு. ஒரு 2 இயர்ஸ் பேக் பேங்கிடம் டேல்ஸ்ல சிஇஓ உமா அபர்ணாவா வந்து என்னோட பேசிட்டு, இந்த மாதிரி உங்களை நான் வந்து நிறைய ஃபேஸ்புக்ல பார்த்திருக்கேன், நீங்க வந்து எங்களோட ஜாயின் பண்ணிட்டு எங்களோட புக்ஸ் எல்லாம் நீங்க கதையெல்லாம் எழுதுறீங்களா, குட்டி குட்டியா மாரல் ஸ்டோரிஸ், சின்ன சின்ன ஸ்பிரிச்சுவல் அவ டாபிக் அவ கொடுப்பா, நம்ம வந்து அதை பேஸ் பண்ணி எழுதி அவ அனுப்பினா அவ பார்த்து செக் பண்ணி அப்புறம் பப்ளிஷ் பண்ணுவா. அந்த மாதிரி நிறைய எழுத ஆரம்பிச்சேன். அப்ப ரொம்ப பிடிச்சு போயிடுத்து. அது become a part of my life அந்த மாதிரி சொல்லலாம். முதல்ல ஹாபியா ஆரம்பிச்சது அது ரொம்ப ஈடுபாடு. இதுல என்ன அட்வான்டேஜ்னா நம்ம நிறைய படிப்போம் இல்லையா, ஒண்ணு பப்ளிக்கா ஒண்ணு மீடியால ஒண்ணு போஸ்ட் பண்றோம்னாக்கா நிறைய படிப்போம், நிறைய தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சது அத்தனையும் அப்ப ஞாபகம் வராது நம்ம when you put it in writing. அது தெரிஞ்சது கொஞ்சமான ஷேர் பண்ணிக்கலாமே. இது கூட தெரியாதவா கொஞ்சம் பேர் இருப்பா, அவளுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும் இல்லையா. மேபி ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தைகளுக்கு அதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு மாரல் ஸ்டோரி மூலமா நிறைய நம்ம ப்ராவர்ப்ஸ் வந்து ஏத்தலாம். அவள் இன்ட்ரெஸ்டிங்கா குழந்தைகளை வந்து கதை சொன்னா சட்டு அது மாதிரி ஏத்த, சும்மா லெக்சர் கொடுத்தா அவ கேட்க மாட்டா. ஒரு கதை மூலமா சொன்னா எதையுமே அவ நல்லா புரிஞ்சுப்பா இல்லையா. சோ அந்த மாதிரி கதை எழுதி அந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணி மெல்ல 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 I develop this hobby. இது ஹாபியா ஆரம்பிச்சேன்னு தான் சொல்லணும். அப்புறம் ரொம்ப பிடிச்சு போயிடுது அந்த ஹாபி.
ஸோ இப்போ எழுத்தாளர் நளினி கோபாலன் அப்படின்னு அறிமுகப்படுத்தலாம். ஏன்னா நீங்க வந்து நிறைய எழுத ஆரம்பிச்சுட்டு ஏன்னா உங்களுடைய ஆன்மீக ஆர்டிகல்ஸ் வந்து நிறைய படிச்சிருக்கேன் நானே. வந்து நீங்க சொல்ற மாதிரி நம்ம படிச்ச விஷயங்களை வந்து யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிச்ச விஷயங்களை வந்து ஷேர் பண்ணும்போது தெரிஞ்ச விஷயமா இருந்தா கூட வேற வேற ஆங்கிள் கிடைக்கிறது அதுல.
கரெக்ட். ம். ம்.
இப்படியும் இந்த விஷயத்தை யோசிக்கலாமோ, இப்படியும் இதை அனுபவிக்கலாமோ அப்படி.
கரெக்ட். கரெக்ட்.
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய அனுபவம் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஒரு மாதிரி இருக்கும்.
இல்லைன்னா வால்மீகி எழுதின ராமாயணம் வந்து எவ்வளவோ பேர் இப்ப அதுக்கப்புறம் எழுதியிருக்கா. சோ அதுல ஒவ்வொரு ராமாயணத்துலயும் வந்து ஒரு ஒரு ரசனை, ஒரு ஒரு ரசம், ஒரு ஒரு அந்த எழுத்தாளரோட வெளிப்பாடுகள் வந்து நமக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி உங்களோட எழுத்துலயுமே வந்து நான் வந்து ரொம்ப ரசிச்சு நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த சேனல்ல வந்து எங்களோட இணைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
நீங்க வந்து இன்னைக்கு இந்த சேனல்ல முதல் தடவையா பேசுற இல்லையா, எந்த ஒரு நிகழ்ச்சியோ எந்த ஒரு பகிர்தலை வச்சு ஆரம்பிக்கிற ஆசைப்படுறேன்? ஏன்னா இப்போ வந்து நேயர்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, இவ வந்து வெறும் கதைகள் மட்டும் இல்லாம பல ஆன்மீக விஷயங்கள், பல என்ன சொல்றது, நம்மளோட இது ஸ்பிரிச்சுவல் ட்ரெஷர்ஸ், அந்த சேனலோட இதுவே வந்து மெயினா வந்து ஆன்மீக புதையல்கள் அப்படின்னு வச்சிருக்கேன். ஸோ அந்த ஆன்மீக புதையல்கள்ன்றது புதையல்னா தோண்ட தோண்ட வரதே வந்துட்டே இருக்கிறது தானே.
ம்.
அந்த மாதிரி இவா கிட்டேருந்து கண்டிப்பா நம்ம வந்து பல விஷயங்களை அனுபவிக்க போறோம். அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். ஸோ இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில எந்த ஒரு பகிர்தலோட ஆரம்பிக்க போறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? சொல்லுங்க.
டு ஸ்டார்ட் வித், நம்மளாம் குழந்தைகள் தானே பெரியவாளானோம். We were a child and then gradually grew இல்லையா? அதனால ஒரு குழந்தைகள் வேண்டி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, இதை மாரல்னு சொல்ல மாட்டேன், பட் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. இதுக்கு பேக்ரவுண்ட் என்னன்னாக்கா, என்னோட சின்ன பொண்ணு வந்து சின்ன வயசுல என்ன பண்ணுவோம், நாங்க வெக்கேஷனுக்கு சென்னை போவோம். அப்போ போச்சு மேல அந்த பல்லி ஓடின்னு இருக்குல்ல, அந்த பல்லியை பார்த்து ஐயோ பல்லி பல்லி பயப்படுவோம். ஆனா அந்த பல்லியை என்ஜாய் பண்ணுவோம். குரோக்கடைல் பார்க்குற அந்த குரோக்கடைல் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். அந்த பயம் எல்லாருக்குமே இருக்குமே, அவளுக்கு என்ன, எல்லாரும் நம்மளுக்குமே முதலைய பார்த்தா பயம் தானே. சொல்ல அந்த பல்லியை பார்த்துட்டு ஒரு காரியம் பண்ணலாமா, இந்த பல்லியை பிடிச்சி டப்பால போட்டு எடுத்துன்னு போயிடலாம், நம்ம ஹைதராபாத்ல போய் நம்ம கிணத்துல போட்டா அது முதலையா மாறி நம்ம தினமும் முதலைய பார்த்து என்ஜாய் பண்ணி விளையாடலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதை இன்னைக்கும் ஒரு நாள் இப்படி ஞாபகம் வந்து அதை டெவலப் பண்ணி ஒரு ஸ்டோரியா இதெல்லாமே வேரியஸ் இன்ஸ்டன்சஸ் அதெல்லாம் கேட்டுன்னு சொல்லிட்டு அதுதான் இந்த கதையோட வந்து பேக்ரவுண்ட். எப்படி what made me write the ஸ்டோரிங்கிறதுக்கு அதான் அதோட background. So we go into the story right now. பல்லியை வந்து எப்படி முதலையா மாறித்துன்னு ஒரு கதை. அதான் அவ சொன்னதை பேஸ் பண்ணி தான் அதான் டைலாகும் ஹெட்டிங்கும் அதுதான் நான் கொடுத்துருக்கேன். அதனால
அறுசுவையோட வந்து நமக்கு வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப இன்றியமையாதது ஏழாவது சுவையான நகைச்சுவைன்னு சொல்லுவோம், நம்மள ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த நகைச்சுவையோட நம்ம ஆரம்பிக்க போறோம். ரொம்ப சந்தோஷம்.
Yeah, we go to the story. வந்து ஒரு பல்லி என்ன பண்ணிட்டோம், ஒரு சண்டே அன்னைக்கு வாக்கிங் போலான்னு இப்படி காட்டுக்கு போச்சாம். காட்டுக்கு போயிட்டு அங்க அதுக்கு எத்தனை நாள் நடக்கும், தரையில ரொம்ப நடக்க முடியாது. அது மரத்துல ஏறி இங்கே அங்க கலக்கி கல குதிச்சு தாவி விளையாடிட்டு இருந்தது.
ஒரு 5-6 மரத்தை தாவி இருக்கு, கொஞ்சம் டயர்டாச்சு, ஒரு மரத்துல அப்படியே நின்று ஒட்டி நின்றுட்டு இருக்கு. அப்ப எங்கேருந்தோ ஏதோ சத்தம் கேட்டுதாம். என்ன இது சத்தம்னு பார்த்தாலும் மேல பாக்குறது ஒரு குரங்கு கையில ஏதோ குச்சி மாதிரி வச்சு அது ஊதின்னு இருக்கு. அந்த ஊதல்ல ஏதோ சத்தம் வருது. அந்த சத்தம் என்னமோ காது கேட்க அவ்வளவு ரம்மியமா இருக்கு, இனிமையா இருக்கு. கண்ணை முடிக்கலாம் போல ஒரு ஃபீலிங் வருது அந்த குரங்குக்கு. இப்படி பார்த்துட்டே இருந்ததாம். அது கண்டினியூஸா அந்த குரங்கு பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு என்னன்னே புரியல. சோ கிடுகிடு மொள்ள ஏறி என்ன பண்ணு அந்த குரங்கு கிட்ட போச்சு. போயிட்டு அப்படி பார்த்தது, என்னது இது, என்னது நான் வாசம் இந்த ஏதோ சவுண்டு வருது, என்ன நாதம் அப்படின்ட்டு. அந்த குரங்கு சொல்றதுதான், நான் வந்து எனக்கு தெரியாது குரங்கு, நான் ரோட்ல அந்த கீழே காட்டுல நடக்கறச்ச கீழே ஏதோ குச்சி மாதிரி ஒண்ணு கடந்தது, அதை எடுத்துட்டு எப்பவும் போல வாயில வச்சு, நான் எதை கண்டாலும் வாயில வச்சு போல வாயில வச்சுன்னு ஏதோ மூச்சு விடுறது குயின்னு ஒரு சத்தம் வந்தது. இது என்னடா சத்தம் இருக்குன்னு திருப்பியும் பண்ணேன், திருப்பியும் சத்தம் வந்தது. அப்புறம் என்ன வாயில வச்சு நான் ஓரோ ஓட்டக்குள்ளையா ஊதி பார்த்தா சத்தம் வந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுத்து, எவ்வளவு நல்லா இருக்கு, நான் தான் வந்து நான் வாசிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லித்தான் அந்த குரங்கு. அப்போ இது ரெண்டு பேசிட்டு பக்கத்து மரத்துல இன்னொரு குரங்கு இருக்காம். அது என்ன வயசான குரங்கு. ஏ பசங்களா, அது வந்து குச்சி இல்லடா, அது பேரு ஃப்ளூட்டுன்னு பேரு, தமிழ்ல குழல்னு சொல்லுவா. அந்த பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, அந்த காட்டை தாண்டி வெளியில பண்ணா அங்க கிருஷ்ணன் கோவில் இருக்கு, பாத்திருக்கீங்களா இல்லையா? அங்க கிருஷ்ணன் கையில இருக்குமே, அந்த கிருஷ்ணன் தான் குரங்குக்கு என்ன பிரியம், உங்க சுவாமி இருப்பார் இல்லையா, அவர கையில இருக்குமே, அதுதான் இந்த குழல், அவர் ஊதுவர், அவர் இதுக்கு பேரு போனவர் அப்படின்னு குரங்கு சொல்லுவோம். அப்படியான்ட்டு பார்த்துட்டே இருந்தான் அந்த பல்லி. அது என்ன பண்ணிதான், எனக்கு வந்து ஆசையா இருக்கு குரங்கு, நான் அதை வாசிச்சு பார்க்கட்டுமான்னு கேட்டுதான். அதுக்கு என்ன வாயேன் ட்ரை பண்ணு அப்படின்னு கொடுத்ததும். மேலே ஏறி போய் இது வாசிக்க ஆரம்பிக்கிறது. இதுக்கு ஒரே ஆனந்தம். ரெண்டு மெய் மறந்திருக்கு. அங்கேயும் திரும்பி பார்த்தா அந்த ஃபுல்லா காடு இல்லையா, கிரீனரி எங்கேயுமே பச்சை பசேன்னு இலை, செடி, மரம், பூ, பழம் பார்க்க அழகா இருக்கு. அதை மறந்து மெய் மறந்து வாசிச்சுட்டே இருக்கு. பல்லி is a small animal இல்லையா, சின்ன ரெப்டைல். அதுக்கு என்ன இவ்வளோ சின்ன வாய், அது எத்தனை நாய் வாசிக்க முடியும்? ஒரு கொஞ்ச நாள் வாசிச்ச அப்புறம் அது தொண்டை வறண்டு போயிடுது. அப்படி கீழே வச்சுட்டு குரங்கே குரங்கே எனக்கு பழக்கம் இல்லை, முதல் முதல்ல வாசிக்கிறேன் இல்லையா, தொண்டை வறண்டு போயிட்டு தண்ணி வேணுமே, குடிக்க தண்ணி எங்க கிடைக்கும்? ஐயோ மரத்துல எங்க ஒரு தண்ணி கிடைக்கும்னு குரங்கு எப்படி பாக்குறது. அப்ப தூரக்கு எங்கோ சின்ன ஒரு குளமோ நதியோ ஏதோ ஒண்ணு தெரியுது, தண்ணி தெரியுது. அப்போ வந்து சொல்றேன், அங்க பாரு, அங்க ஒரு குளமோ ஏரியோ ஏதோ தெரியுது, அது ரிவரா இருக்கலாம், கெனாலாவும் இருக்கலாம், குளமாவும் இருக்கலாம், நீ அங்க போய் தண்ணி சாப்பிடு, ஆனா ஜாக்கிரதை, நீ ஒரு சின்ன அனிமல், கொஞ்சம் காத்தடிச்சா கூட லைட் வெயிட், நீ தடுக்கி காத்துலயே நீ பறந்து தண்ணியில் விழுந்துடலாம், நீ இந்த நீஞ்ச ரொம்ப கஷ்டப்படுவ, அங்க போய் ஜாகிரதை, மெதுவா தலையை குனிஞ்சு மெதுவா தண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்லி அனுப்புறது. பள்ளி பாவம் போறது. அது போனா அது ஒரு நதி, அது குளம் இல்ல நதி. நல்லா அலெல்லாம் அடிச்சுன்னு இதுக்கு வந்து தாகத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, உள்ள இப்படியே தலையை குனிஞ்சு தண்ணி சாப்பிட போறச்சு ஒரு பெரிய காத்தோ அலையோ வருது. அது அப்படியே தடுமாறி பல்ட்டி அடிச்சு தண்ணியில் விழுந்துடுறது.
கையை மட்டும் இத்தனோடு சின்ன கை, அது எவ்வளவு பெருசா இருக்கும் ஒரு பல்லி, கையை கையை ஆட்டுறது, வால வால ஆட்டுறது, மூச்சு இறைக்கிறது, தலையை தூக்குறது, திருப்பி அலை வந்து அதை அடிக்கிறது, தண்ணீரை தள்ளுறது. அது என்ன படுச்சு, அது பாட்டு தடிச்சு தத்தளிச்சு இருந்த தூரக்க ஒரு முதல பாக்குறதாம். இது என்னடா அது நம்ம ஜாதிக்காரன் வந்து தண்ணியில விழுந்துட்டானே, ஹெல்ப் பண்ணலாம் வந்து ஓடி வந்து கிடுகிடு ஃபாஸ்டா வந்து தன் வாலால அப்படி சுத்தி இழுத்து மேல போட்டுக்கிறது. அப்ப இது ஆசுவாசப்படுத்திக்கிறது. ஆசுவாசப்படுத்தி மூச்சு விட்ட அப்புறம், என்ன பல்லி, என்ன நீ எங்க வந்து தண்ணியில வந்து விழுந்தா உனக்கு தெரிய வேண்டாமா? இது பெரிய நதி, அலை அடிக்கும், காத்து அடிக்கும், நீ விழுந்துருவியே, உனக்கு தெரிய வேண்டாமா? தெரியாம ஏன் வந்து தண்ணி சாப்பிட வந்தேன்னு சொல்றது. பல்லி கதையெல்லாம் சொல்றது. நான் இன்னைக்கு சண்டேயா இருக்கேன், இப்படி சும்மா ஒரு வாக்கிங் வந்தேன், அப்ப வந்து எங்கேயோ சத்தம் கேட்டது, மரத்துல பார்த்தா ஒரு குரங்கு கையில ஏதோ வச்சு குச்சி மாதிரி வச்சு ஊதிட்டு இருந்தது, நான் அதை குச்சின்னு நினைச்சேன். அப்ப பக்கத்துல இன்னொரு வயசான குரங்கு வந்து குச்சி இல்ல அதுக்கு பேர் புல்லூட்டுன்னு கதையெல்லாம் சொல்லிட்டு அதை வாசிக்க வாசிக்க என் தொண்டை வறண்டு போயிடுத்து, தண்ணி சாப்பிட வந்தேன்னு சொல்லி. அப்படியா, கேட்கறதுக்கே புதுசா இருக்கே, நானும் அதை வாசிக்கணும், அது என்னன்னு முதல்ல பார்க்கணும், என்ன கூட்டின்னு போறியா அப்படின்னு கேட்டுதான். அதுக்கு என்ன வான்ட்டு கரையில வந்து முதல்ல மொள்ள அப்படியே வந்து அந்த மரத்துக்கிட்ட குரங்கு அழிச்சுன்னு போறது, அந்த பல்லி அழிச்சுன்னு போறது. மரத்துக்கிட்ட வந்தப்புறம் நீ இங்க இரு, நான் போய் குரங்கு கிட்ட சொல்றேன் அப்படின்ட்டு பல்லி என்ன பண்றது, முதல்ல கீழே வச்சுட்டு மரத்து மேல ஏற போறது. இதுக்குள்ளேயே மேலேந்து வந்து குரங்கு வந்து முதல்ல பாக்குறது. அது பயந்த வாசிக்கிறதை நிறுத்திட்டு நான் முதலையே பார்த்ததும் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. என்ன பல்லி, நீ அந்த அந்த காட்டின ஏரி தண்ணி மொத்தம் நீ குடிச்சிட்டியா அப்படின்னு முதலைய பார்த்து கேக்குறதாம். இத கேட்டின் பல்லி சிரிச்சுட்டே மரத்து மேல ஏறுறது. அங்க கதை முடியுறது. <laughs> இப்ப குரங்கு என்ன நினைச்சுட்டு இருக்கு, பல்லி வந்து முதலையா மாறிடுத்துன்னு நினைச்சுட்டு இருக்கு. என் பொண்ணு சொன்ன மாதிரி பல்லியை பிடிச்சு கிணத்துல போட்டா முதலையாருங்க மாதிரி இந்த பல்லியை வந்து கிணத்துல அந்த குளத்துல போய் தண்ணி குடிச்சு இது முதலையா மாறிடுத்து. அதான் கதை.
அதாவது ஒரு குழந்தையோட மனசு வந்து இது வந்து சொன்ன மாதிரி நகைச்சுவையோட சேர்ந்து இருக்கு.
ம். ம்.
ஒரு குழந்தை வந்து மனசுல என்ன நினைச்சிருந்ததுன்னா, மேல இருக்கிற பல்லியை பிடிச்சி ஒரு நம்ம டப்பால போட்டு எடுத்துன்னு போயிட்டு அது இது பண்ணா அது முதலையா மாறிடும் அப்படின்னு நினைச்சிருந்த போது, சோ இந்த குழந்தை மனது அப்படிங்கிற போது நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த கதையில வந்து வயசான குரங்கு வந்து சொல்லிட்டு இது கோவில்ல வந்து பகவான் கையில இருக்கும் அப்படின்னு.
ஆமா. ஆமா. ஆ. ம். ஆமா.
சோ அது நமக்கு வந்து எக்ஸ்போஷர் ஜாஸ்தி ஆக ஆக முதிர்ச்சி, அந்த மெச்சூரிட்டி வர வர நமக்கு வந்து உலக விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கிறது.
ஆமா.
ஆனா குழந்தை மனசா இருக்கும் பொழுது பல்லிய வந்து எப்படி வந்து அது முதலையா மாறும்னு நினைச்சிருந்ததோ, அப்போ அது வந்து இந்த குழந்தை மனது அப்படிங்கிறது வந்து மனிதர்களோட நிக்காம குரங்கு மனசு குழந்தை மனசாவே இருந்திருக்குன்றது வந்து இதுல வந்து ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு அம்சமா எனக்கு தோணித்து.
கரெக்ட், கரெக்ட். ம். ஆமா. ஆமா. <laughs> கரெக்ட்.
அதாவது குழந்தைகளுக்கு சொல்லும் பொழுது அந்த குழந்தைகள் எப்படி பார்க்கணும், நம்ம பெரியவா நமக்கு புரியறது.
ஆமா, கரெக்ட் தான்.
இப்ப நீங்க கதை சொல்லிட்டே இருக்கும்போது விஷுவலைஸ் பண்ணேன், ஒரு பல்லி வந்து ஃப்ளூட் வாசிச்சா எப்படி இருக்கும்.
ஆமா. ம். ஆ.
இப்ப நம்ம ஃபன்னி அனிமேஷன்ஸ் இதெல்லாம் போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு குரங்கு வந்து புல்லாங்குழல் வாசிக்கும் போது, அப்போ ஒரு இனிமையை கொடுக்கக்கூடிய ஒரு வாத்தியம் வந்து அதை யார் அதை அழகா வாசிச்சாலும் அது இனிமையை கொடுக்கும்.
கரெக்ட்.
அது மனுஷாலா இருக்கட்டும், குரங்கா இருக்கட்டும். ஸோ அது ஒரு எனக்கு அந்த கதையை கேட்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரைக்கான விஷயங்கள்லாம் அது கேட்கும். அதே மாதிரி அந்த குழந்தை மனசுங்கிறது வந்து மிருகமா இருந்தாலும் சரி, மனிதனா இருந்தாலும் சரி, அந்த குழந்தை மனசுங்கிறது அந்த பக்குவம் வந்து அதனுடைய பார்வை வந்து அது வந்து இயற்கையினுடைய எவ்வளவு அழகான இயற்கையினுடைய படைப்பு இல்லையா?
கரெக்ட்.
அது தெரியறது. அதே மாதிரி வந்து அது பெருசாகும்னு அது நினைச்சிருந்த மாதிரி அந்த முதலைய பார்த்துட்டு அந்த குரங்கு, இதுக்கெல்லாம் மீறி இதுல ஒரு அண்டர்லையிங் ஒரு நகைச்சுவை இருக்கு பார்த்தீங்களா? அதை நினைக்கும் போது இல்ல, நமக்குள்ள இருக்கிற குழந்தை மனசு கண்டிப்பா சிரிக்கும் அப்படிங்கிறது தெரியறது.
<laughs>
ஆமா, பெரியவாளா. ஏன்னா நான் வந்து சொல்வேன், நமக்கு வயசாக வயசாக நமக்கு வந்து அந்த சிரிப்பு, அந்த நகைச்சுவைங்கிற உணர்ச்சியே வந்து கொஞ்சம் குறைஞ்சுட்டே வருதோ, ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த நகைச்சுவை உணர்வு, அந்த குழந்தையை தட்டி எழுப்பினோம்னா, நமக்குள்ள இருக்கிற குழந்தையை தட்டி எழுப்பினோம்னா, small small things will give curiosity to us and make us laugh.
குறைஞ்சு போயிடுது.
So நமக்குள்ள
இல்ல சொல்றேன், நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி, ஒரு 25 30 இயர்ஸ் முன்னாடி இந்த கதை சொன்னா அவ்வளவா குழந்தைகள் ஏத்துக்காது. ஏன்னா அப்பெல்லாம் அனிமேஷன் அவ்வளவு பாப்புலரைஸ் ஆகல. இப்ப இந்த மாதிரி வந்ததுனால குழந்தைகள் நிறைய பாக்குறது, வீடியோஸ் எல்லாம் பாக்குறது, சின்ன சின்ன ரீல்ஸ் எல்லாம் பாக்குறது மொபைல்ல. So they will be able to see, visualize பண்ண முடியும் குழந்தைகளால, இந்த காலத்து குழந்தைகளால. இதே ஒரு 30 இயர்ஸ் பண்ணாக்க சிரிக்க, என்ன சொல்ற நீ, பல்லி குச்சி வாசிக்கிறதா என்ன, it's not possible அப்படிங்கும். இப்ப அது குழந்தைகள் they will enjoy the story.
ஆமா.
இந்த காலத்து குழந்தைகள் அதையும் பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா?
அதனால கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவா. சோ முதல் நிகழ்ச்சியே நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, உள்ள இருக்கிற ஒரு குழந்தையை தட்டி எழுப்பின மாதிரி ஒரு அழகான ஒரு கதை சொன்னேன். சோ நம்ம வந்து இன்னுமே வந்து கண்டினியூஸா உங்களோட வந்து பல நிகழ்ச்சிகள்ல பங்கு கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் இருக்கு. அதுக்கு நீங்க சரின்னு சொன்னதுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம்.
My pleasure.
பல இந்த ஒரு சமயத்துல நான் நேயர்களுக்கு சொல்லவே விரும்புறது என்னன்னா, நளினிஜி எனக்கு தெரியுங்கிறதுனால ஒரு சின்ன குழந்தைக்கு கதை சொன்னா இல்லையா, இவா பாருங்களேன் விஸ்வரூபம் எடுத்து இன்னைக்கு வந்து ஒரு சின்ன புல்லாங்குழல்ங்கிற ஒரு விஷயத்த இந்த கதையில சொன்னான். புல்லாங்குழல்னு உடனே நமக்கு வந்து யாரு ஞாபகம் வரும்னா அந்த கிருஷ்ண பகவான் தான் ஞாபகம் வருவார். அந்த கிருஷ்ணன் வந்து கீதை சொன்ன கண்ணன். கிருஷ்ணன் உடனே நமக்கு வந்து ஒரு சின்ன குழந்தையா மண் அலைஞ்சி விளையாடினத்துலேருந்து தாய் யசோதைக்கு வந்து வாயை திறந்து உலகத்தை காட்டின கிருஷ்ண பகவான்லேருந்து பகவத்கீதை சொன்ன கிருஷ்ண பகவான் வரைக்கும் நம்ம அனுபவிக்க முடியும். அப்படி இந்த சின்னத்திலேருந்து விஸ்வரூபம் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம வந்து நிஜமாவே வந்து இவா பேச பேச நமக்கு தெரியும் இந்த விஸ்வரூபம் எவ்வளவு பெருசா போக போறதுங்கிறது. அது வந்து கண்டிப்பா என்னால சொல்ல முடியும். பல ஆன்மீக விஷயங்களை கூட இவாளோட நம்ம பகிர்ந்துக்க கண்டிப்பா இந்த சேனல்ல பகிர்ந்துக்க போறோம். ஸோ இதோட நம்ம வந்து அடுத்த நிகழ்ச்சியில திருப்பியும் வந்து நளினிஜியை சந்திப்போம். ரொம்ப thanks நளினிஜி.
நமஸ்காரம்.